நண்பர்களுக்கு வணக்கம். எவ்வளோதான் புது புது ப்ராடக்ட்ஸ் வந்தாலும் அப்பப்போ அந்த லோக்கல் பேக்கரியில் போயிட்டு நாம் வாங்கி சாப்பிட்ற அந்த தேங்காய் பண்ணுக்கு இருக்கிற டேஸ்ட்டே தனி தான். இந்த வீடியோவில் அந்த லோக்கல் பேக்கரிஸில் தேங்காய் பன் செய்வாங்க இல்லையா, அதே மாதிரி எப்படி செய்கிறது வீட்லேயே அப்படின்றத பார்க்க போகிறோம். முதல்ல 5 கிராம் ஈஸ்ட் எடுத்துக்கோங்க. எப்பயும் சேர்க்குற மாதிரி ஒரு பிஞ்ச் சர்க்கரை சேர்த்துருங்க. கொஞ்சம் லூக் வார்ம் வாட்டர் சேர்த்துருங்க. இது கூட இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த பவுலில் 200 கிராம் மைதா எடுத்துக்கிறேன். இது கூட 4 கிராம் உப்பு சேர்த்துருவோம். 3 கிராம் க்ளூட்டன் சேர்த்துடலாம். இல்லைன்னா அப்படியே பண்ணுங்க, பரவாயில்ல. சர்க்கரை வந்து இந்த மாதிரி பொடியாக இருக்கணும். இல்லைன்னா நீங்களே மிக்சியில் லைட்டாக அடிச்சுக்கோங்க. இது வந்து கேஸ்டர் சுகர் நான் சேர்க்குறேன் 25 கிராம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இதை வந்து ஃப்ளையிங் ஃபெர்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த ஈஸ்ட்டை இதில் சேர்த்துட்றேன். இந்த recipe க்கு அப்ராக்சிமேட்டாக 110 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். அந்த ஈஸ்ட் வச்சுருந்ததுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதில் போட்டுறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். மிஷின் இருந்தால் மிஷினில் நீட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி டேபிளில் போட்டு நீட் பண்ணால் தான் க்ளூட்டன் நல்லா டெவலப் ஆகும். ஃபஸ்ட்டு எப்பயுமே சொல்கிற மாதிரி தான் 80% வாட்டர் வந்து இதில் சேர்த்துடணும். அதுக்கப்புறமா ஃபேட் சேர்த்ததுக்கப்புறம் பாக்கி இருக்கிற வாட்டர் சேர்க்கணும். இதில் 80% தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதில் கூட 20 கிராம் அளவுக்கு டால்டா சேர்க்குறேன். நீங்கள் மார்ஜரின் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இல்லை இதெல்லாம் வேண்டாம் எனக்கு பட்டர் தான் சேர்க்கணும் அப்படின்னாலும் அதுவும் நீங்கள் சேர்க்கலாம். இப்போது இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் மொத்தமாக 110 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா நீட் பண்ணிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு இந்த மாதிரி சாஃப்டான டோவாக உங்களுக்கு கிடச்சிரும். இந்த டோவை கொஞ்ச நேரம் மூடி வச்சு ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம். தேங்காய் ஃபில்லிங் பண்ணிடலாம். முதல்ல ஒரு பவுலில் 100 கிராம் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கிறேன். அது கூட 75 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்றேன். இது கூடவே ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது கூட டிட்டி ஃப்ரூட்டி சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ரைசின் சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம், உங்கள் இஷ்டம். பட் நான் அது ரெண்டுமே சேர்க்க போகிறதில்ல. நான் வெறும் கோகோனட் ஃபில்லிங் மட்டும் இதில் வச்சு செய்ய போகிறேன். டோ ரெஸ்ட் கொடுத்து எடுத்ததுக்கப்புறம் இதில் இருக்கிற ஏர் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ரெண்டு பீஸாக டிவைட் பண்ணிக்கணும். ஒரு பீஸ் வந்து 200 கிராம், இன்னொரு பீஸ் வந்து ஒரு 160 கிராம் வருது. ஸோ இந்த மாதிரி டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பீஸும் ஒரு சின்ன பீஸ் இருக்கிற மாதிரி. முதல்ல அந்த 200 கிராம் பீஸை எடுத்து ரவுண்டாக உருட்டிக்கோங்க.
இது ரோல் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரே மேலே வச்சுக்கோங்க. என்னோடய ட்ரே சின்னது, உள்ளே வச்சா இடிக்குன்றதுனால ட்ரேயை கவுத்து போட்டு அது மேலே வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக அந்த மேலே வைக்கிற பீஸை வந்து அந்தளவுக்கு பெருசாக இல்லாமல் அதில் ஒரு முக்கால் சைஸுக்கு ரவுண்டாக ரோல் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு இந்த சைடு இருக்கு இல்லையா, இதில் வந்து முதல்ல இந்த மாதிரி தண்ணியை அப்ளை பண்ணிக்கோங்க ப்ரஷ் வச்சு. அதுக்கப்புறம் மேலே நம்ம அந்த கோகோனட் ஃபில்லிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சுருங்க. இதுக்கு மேலே நம்ம அந்த ஷீட் பண்ணி வச்சுருக்கிற அதை வச்சுருங்க. அது வந்து கொஞ்சம் உள்ளே இப்படி இருக்கிற மாதிரி இந்த கீழ் பகுதி இருக்கு இல்லையா, இதை எடுத்து இந்த மேல் பகுதியில் இந்த மாதிரி வச்சுட்டு ஃபோல்ட் பண்ணணும். ஸோ சுற்றி இந்த மாதிரி பண்ணிகிட்டே போகணும். ஸோ நீங்கள் பேக்கரியில் பார்த்துருப்பீங்க, லோக்கல் பேக்கரியில் இந்த மாதிரி தான் அதோட ஃபினிஷிங் இருக்கும். சுற்றிலும் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ அந்த தண்ணி அப்ளை பண்ணியிருக்கிறதுனால இது ஓப்பன் ஆகாமல் அப்படியே ஃபினிஷாக அந்த அச்சு அசல் அப்படியே லோக்கல் பேக்கரியில் இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் வரும். இப்போ இந்த ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இங்கே வேறு எங்கேயும் பிடுங்கிட்டு வரக்கூடாது. இந்த மாதிரி அங்கங்கே ஃபோர்க்கை வச்சு குத்தி விட்டீங்க அப்படின்னா அது உள்ளே இருக்கிற ஏர் வந்து இது மூலமாக ரிலீஸ் ஆகிக்கும். இந்த அவனை வந்து இப்போ ஆன் பண்ணல, சும்மா ப்ரூஃபிங்காக வைக்கிறேன். இது ஃபைனல் ஃபெர்மெண்டேஷன் ஆகிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக பால் எடுத்துகிட்டு அது கூட இப்படி கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி போதுமான சைஸ் வந்ததுக்கப்புறம் அந்த மில்க் வச்சுருக்கோம் இல்லையா, சுகர் மிக்ஸ் பண்ணி அதை வச்சுட்டு இது மேலே ஒரு மில்க் வாஷ் கொடுத்துருங்க. எக்லெஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா எக்குக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த அவன் பார்த்தீங்கன்னா 220 டிகிரியில் செட் பண்ணியிருக்கேன். ரெண்டு காயிலுமே ஆன் அப்படின்ற செட்டிங்கில் இருக்குது. இப்போ இதை பேக் பண்ணிடலாம். பேக் ஆகிடுச்சு. இப்போ வெளியில் எடுத்துருவோம். பேக் பண்ணி எடுத்த உடனே என்ன பண்ணணும்னா இது மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் அந்த சாஃப்டாகவும் அந்த ஷைனிங்காகவும் இருக்கும். இது நல்லா கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் கட் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம தேங்காய் பண்ணு கோல்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதாங்க, நம்ம coconutbun ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் சாஃப்டாகவும் உள்ள ஃபில்லிங் நல்லா மாய்ஸ்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபில்லிங்கோட குவான்டிட்டியை இன்னும் கூட இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த ஃபில்லிங்கோட குவான்டிட்டி போதுமானது, அதனால் இவ்வளோ மட்டும் வச்சுருக்கேன். ஸோ இந்த recipe யில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.